அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு சின்ன கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஆற்றங்கரைக்கு தன் மனைவியை அழைத்து போயிருந்தார் ஒருவர். அவளிடம் ஒரு பையை கொடுத்தார். பெரிய பெரிய கற்களை காண்பித்தார். இந்த பையை அந்த கற்களால் நிரப்பு என்றார். மனைவி நிரப்பி எடுத்து வந்தாள். இதற்கு மேல் நிரப்ப முடியாது என்றாள். கணவர் கீழே கிடந்த கூழாங்கற்களில் சிலவற்றை எடுத்தார். அதே பையில் போட்டு குலுக்கினார். அவை பெரிய கற்களுக்கு நடுவில் இருந்த இடைவெளிகளில் உள்ளே இறங்கின. ஒரு கட்டத்தில் மேற்கொண்டு கூழாங்கற்களை போட இடம் இல்லை. இப்போதாவது நிரம்பிவிட்டதாக ஒப்புக்கொள்வீர்களா கேட்டாள் மனைவி. கணவர் அங்கே இருந்த மணலை அள்ளி பையில் போட்டார். பையை மேலும் குலுக்கினார். கற்கள், கூழாங்கற்கள் இவற்றிற்கு இடையில் இருந்த இடைவெளிகளில் மணல் இறங்கியது. இதே பையை முதலில் மணலால் நிரப்பியிருந்தால் பெரிய கற்களுக்கு இடம் இருந்திருக்குமா என்று கணவர் கேட்டபோது இருந்திருக்காது என்று ஒப்புக்கொண்டாள் மனைவி. வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அன்பு, கருணை, உடல் நலம், மனநலம் போன்ற உன்னதமான விஷயங்கள் பெரிய கற்கள் போன்றவை. வேலை, வீடு, கார் போன்ற செல்வங்கள் கூழாங்கற்களுக்கு சமமானவை. கேளிக்கை, வீண் அரட்டை போன்ற அற்ப விஷயங்கள் இந்த மணல் போன்றவை என்றார். முதலில் பெரிய விஷயங்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுங்கள். அதன் பின்னும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு இடம் இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையை அற்பமான விஷயங்களுக்காக செலவழித்து விட்டால் முக்கியமான விஷயங்களுக்கு இடம் இருக்காது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லதையே செய்வோம், நல்லவராய் வாழ்வோம். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.